ஒரு நாள் அரசவையில் ராமர் அரியணையில் அமர்ந்திருந்தார். அரசவையில் ஏதோ முக்கியமான கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ராமருடன் லட்சுமணரும் இன்ன பிற அதிகாரிகளும் இருந்தனர். அப்போது வெளியே நாய் ஒன்று சத்தமாக குரைத்துக் கொண்டிருந்தது. அந்த சத்தம் அங்கிருந்தவர்களுக்கு இடையூறாக இருந்தது. உடனே ராமர் ஒரு காவலாளியை அழைத்து நாய் குரைப்பதற்கான காரணத்தை அறிந்து வரும்படி அனுப்பினார். காவலாளி வெளியே சென்று அந்த நாயை அங்கிருந்து துரத்திவிட்டு ராமனிடம் வந்து, அரசே, அந்த நாயை அங்கிருந்து துரத்தி விட்டேன், இனி அதன் தொல்லை இருக்காது என்று கூறினான். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு மீண்டும் அந்த நாய் வந்து அரண்மனைக்கு வெளியே நின்று குரைக்க ஆரம்பித்தது. காவலாளி சென்று விரட்டிவிட்டு வந்தான். இப்படியே இந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருந்தது. ராமருக்கு உடனே ஒரு எண்ணம் தோன்றியது. அட, இது என்ன, இந்த நாய் துரத்தி விட்டால் திரும்ப திரும்ப வருகிறது, அதற்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா என்றெண்ணி தன் தம்பி லட்சுமணனை அழைத்து வெளியே சென்று நாயின் பிரச்சனையை அறிந்து வா என அனுப்பினார். உடனே லட்சுமணரும் வெளியே சென்று, நாயே, உனக்கு என்ன வேண்டும், ஏன் விடாமல் குரைத்துக் கொண்டே இருக்கிறாய், காரணத்தை கூறு, முடிந்தால் நான் நிவர்த்தி செய்கிறேன் என்றார். இல்லை, நான் உடனடியாக ராமரை காண வேண்டும், அவையை விட்டு வெளியே வர சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்றது. இதை கேட்ட லட்சுமணனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்ன இந்த நாய்க்கு கஷ்டம் வந்துவிட்டது என எண்ணிக்கொண்டே தன் அண்ணன் ராமனிடம் சென்று வெளியே நடந்த விஷயத்தை கூறுகிறார். ராமர் வெளியே வந்து நாயிடம், என்னுடைய ஆட்சியில் யாரும் காரணமின்றி துயரப்படக்கூடாது, உன்னுடைய பிரச்சனையை சொல், அதற்கான தீர்வை நான் வழங்குகிறேன் என்றார். அவ்வளவு நேரம் குரைத்துக் கொண்டிருந்த நாய் ராமரை கண்டதும் வணங்கிவிட்டு, ஐயனே, என் காலை சந்நியாசி ஒருவர் கல்லால் அடித்து உடைத்து விட்டார், தாங்கள் தான் இதற்கு ஒரு நீதி வழங்க வேண்டும் என வேதனையுடன் கூறியது. ராமர் கனிவுடன் அந்த நாயிடம், கவலை கொள்ளாதே, நான் இப்பொழுது அந்த சந்நியாசியிடம் விசாரிக்கிறேன் என்று கூறிவிட்டு சந்நியாசியை அழைத்து வர உத்தரவிட்டார். உத்தரவிட்ட சிறிது நேரத்திலேயே சந்நியாசி அரண்மனை வந்து அரசனை வணங்கி நின்றார். இதோ இங்கிருக்கும் நாயை நீ கல்லால் அடித்தாயா என வினவ, ஆமரசே, நான் மிகவும் பசியுடன் பிச்சை வாங்கி வந்த உணவை உண்ணும் வேளையில் இந்த நாய் என்னுடைய உணவை சாப்பிட முயற்சித்தது. எனக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. அதனால்தான் அந்த நாயை கல்லால் அடித்தேன் என்றான். நடந்தவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராமர் புன்முறுவலுடன் அந்த சன்னியாசியை பார்த்து, அது ஒரு ஐந்தறிவு படைத்த ஜீவன், அதற்கு தேவையான உணவை சமைக்கவோ உருவாக்கவோ தெரியாது, பார்க்கின்ற உணவை சாப்பிட மட்டும்தான் தெரியும். இதுதான் ஐந்தறிவு பிராணிகளுக்கு விதிக்கப்பட்ட விதி. நமக்கு பசி எடுப்பது போல் இந்த நாய்க்கும் பசி எடுத்ததால் தான் உங்களுடைய உணவை சாப்பிட முயற்சித்தது. நாயுடைய விதிப்படி இது தவறில்லை. பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதுதான் ஆறறிவு மனிதனுக்கு உண்டான தர்மம். நீங்கள் அந்த தர்மத்தை மீறியது மட்டுமல்லாமல் இந்த நாயை வேறு அடித்து துன்புறுத்தி இருக்கிறீர்கள். உங்களின் செயல் நியாயத்திற்கு புறம்பானது. அதற்கு உண்டான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ராமர் நாயின் பக்கம் திரும்பி கேட்கிறார், இந்த சந்நியாசி உனக்கு கெடுதல் செய்துவிட்டார். இவரை தண்டிக்கும் பொறுப்பை நான் உன்னிடமே ஒப்படைக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் அதை நான் நிறைவேற்றுவேன் என்றார் ராமர். நாய் சந்நியாசிக்கு கொடுத்த தண்டனையை பார்ப்பதற்கு முன்னால் இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து விடுங்கள். அதற்கு அந்த நாய் கூறுகிறது, இவரை ஒரு சிவாலயத்தில் தர்மகர்த்தா வேலையில் அமர்த்துங்கள், அதுதான் அவருக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் என்று கூறியது. ராமருக்கு இந்த தண்டனைக்கு பின்னாடியுள்ள காரணம் தெளிவாக புரிந்தது. உடனே அதிகாரிகளை அழைத்து அந்த சந்நியாசியை ஒரு சிவாலயத்தில் தர்மகர்த்தா வேலையில் அமர்த்தும்படி ஆணையிட்டார். சந்நியாசி மனதிற்குள் பெரிய பதவி அளிப்பதெல்லாம் ஒரு தண்டனையா என நினைத்து கொண்டே மிகவும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டார். நாயும் மன நிறைவுடன் அங்கிருந்து புறப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தான் ஒரே குழப்பமாக இருந்தது. அன்னத்திற்காக அலைந்து கொண்டிருந்த ஒரு சன்னியாசிக்கு அரசு வேலை அளிப்பது எப்படி தண்டனையாகும்? இது அவருக்கு சுகமல்லவா அளிக்கக்கூடும்? இது தண்டனையே கிடையாது என ராமரிடம் முறையிடுகின்றனர். இதற்கான பதிலை நான் சொன்னால் தகாது, அந்த நாயிடமே கேட்டுவிடலாம் என காவலர்களிடம் அந்த நாயை அழைத்து வரும்படி கூறினார். அந்த நாய் கூறியது, சிவாலயத்தில் வேலை என்பது முள்மேல் நடப்பது போன்றது. சிவாலயம், மடம், கிராமம் இது போன்ற இடங்களில் தவறு செய்பவர்கள், பசு, அந்தணர், அனாதை இவர்களுடைய செல்வத்தை அபகரிப்பவர்கள், வீட்டிற்கு வரும் யாசகர்களை விரட்டுபவர்கள், மற்றவர்களுடைய உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள் எல்லோரும் மறு ஜென்மத்தில் நிச்சயம் நாயாகத்தான் பிறவி எடுப்பார்கள். போன பிறவியில் நான் மடாதிபதியாய் இருந்து தவறு செய்ததால் தான் இந்த பிறவியில் நாயாக பிறவி எடுத்திருக்கிறேன். அதனால்தான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு பதவியை வழங்கச் சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என்னுடைய பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த சன்னியாசி சிவாலய பணியில் இருந்து நன்முறையில் பணியாற்றினால் என்னை அடுத்த பாவம் தீர்ந்து நன்மை கிடைக்கும் அவருக்கு. ஆசையின் காரணமாக மறுபடி ஏதாவது தவறு செய்தால் பாவத்தின் பலனாய் நிச்சயம் மறுபிறவியாய் நாயாகத்தான் பிறப்பார் என கூறிவிட்டு கிளம்பிவிட்டது. கூடியிருந்த மக்களும் தங்கள் கேள்விக்கான விடையை கிடைத்த சந்தோஷத்தில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே எதிர்வினை உண்டு. சாதாரண நாய்தானே என்று கல்லால் அடித்ததால் அதற்கான பலனை பார்த்தீர்களா? நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களை பொறுத்துதான் நம்முடைய பிறவியும் அமையும். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் போது ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கான நாளைய துன்பத்தை இன்றே விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.